ஆதார் பத்தி வந்த தகவல் fake news. One nine four seven call பண்ணி கேட்டாலே இதை தான் சொல்றாங்க. நம்ம சொன்ன தகவல் முற்று முழுதா உண்மையா அல்லது பொய்யா? வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். இந்த காணொலி கொஞ்சம் நீளமா இருக்கலாம், ஏழு நிமிஷத்தை கடந்து கூட போகலாம். அதனால பொறுமை இருக்கிறவங்க மட்டும் இந்த காணொலி தொடர்ந்து பாருங்க. குழந்தைகளுக்கான ஆதார் அட்டை எடுக்கிறதுல இருக்கிற நடைமுறை சிக்கல் பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியில நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் அதை இலகுவாக்குறதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கான்றப்போ புதுசா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அறிவிப்பை நாம வந்து வெளியிட்டு இருந்தோம். கமெண்ட்ல நிறைய பேரும் இது ஃபேக் நியூஸ், ஃபேக் நியூஸ், தவறான தகவல், அது இதுன்னு எக்கச்சக்கமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ். கூடவே பயன்பெற்ற நிறைய பேரு உண்மைதான், இது சரியான தகவல் தான், நான் என் குழந்தைக்கு எடுத்துட்டேன், ஒரு நாள்ல கிடைச்சிச்சு, ரெண்டு நாள்ல கிடைச்சிச்சுன்னு கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் நம்ம அந்த வீடியோ என்ன போட்டிருக்கோம், அதுல என்ன கண்டென்ட் இருக்குன்றதை கூட முழுசா பார்க்காம அவங்களோட கேள்விகளை கமெண்ட்ஸை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த வீடியோ முழுசா பார்த்தா அதுலயே நம்ம எல்லாத்துக்கான பதிலும் சொல்லியிருக்கிறோம். ஆனா அதை முழுசா பார்க்காம கமெண்ட்ஸை கேள்விகள் வச்சுட்டு இருக்காங்க. இப்படி நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோல கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலாக தான் இந்த காணொலி. அதுக்காக அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு பதில் சொல்றன்ற பேர்ல உங்க நேரத்தை வீணடிக்க விரும்பல. தொடர்ந்து நம்பிக்கை வச்சு நம்ம வீடியோவை பாசிட்டிவாவே அணுகுன உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அது போக அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டீங்களே, உங்களுக்கும் நன்றி. இப்படி நீங்க போட போட தான் இன்னும் நம்ம வேகமா ஓடணும், சரியான உண்மை தகவலை தேடி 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 கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வருது. உங்களுக்கும் நன்றி. நாம ஏற்கனவே போட்ட அந்த காணொலிப்படி நம்ம சொன்ன தகவல் முற்று முழுதா உண்மையா அல்லது பொய்யா? நாம ஏற்கனவே அந்த சர்க்குலர் பத்தி சொல்லியிருந்தோம். குழந்தைகளுக்கான ஆதார் கார்டுல நடைமுறையில கொஞ்சம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் வந்திருக்கு. அந்த சர்க்குலரை ஏற்கனவே போட்ட வீடியோல நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டோம். ஏன்னா நம்மளுக்கு பிடிஎஃப் அது கிடைக்கல. தமிழ்நாடு அரசினுடைய ஆஹ் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற டாக் டிவி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு, தமிழ்நாடு கேபிள் விஷன் சொல்லி. அந்த டாக் டிவி மூலயமா ஆதார் சேவை மையங்கள் நிறைய இடங்கள்ல நடத்தப்படுது. அப்படி அவங்க மூலயமா நடக்கிற அந்த சேவை மைய ஆப்ரேட்டர்களுக்கு டாக் டிவி வந்து இந்த அறிவுறுத்தலை கொடுத்துருக்குறாங்க. அப்படியான அறிவுறுத்தல் அவங்க கொடுத்த அந்த மெயில் காப்பி தான் நம்மளுக்கு கிடைச்சது. அதை தான் நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். இது நிறைய பேர் போய் அங்க கேட்டேன், இங்க கேட்டேன், அங்க இல்லைன்னு சொன்னாங்க, இங்க கேட்டேன், இங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க, one nine four seven call பண்ணி கேட்டேன், அவங்களும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கே நேரில் போய் கேட்டேன், அங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருந்தாங்க. உண்மையிலேயே இது டாக் டிவி நடைமுறைப்படுத்தி இருக்கிற ஒரு வாய்ப்பு தானே தவிர எல்லா ஆதார் சேவை மையங்கள்லையும் இந்த நடைமுறை பாசிபிளான்னு கேட்டீங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். அப்ப நாம சொல்லும் போதே தெளிவா நம்ம சொல்ல தவறுன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது டாக் டிவி ஆப்ரேட்டர்ஸ்க்கு மட்டும் கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல், அதனால அங்க மட்டும்தான் அது கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல தவறிட்டோம். அது பின்னாடி தான் நமக்கே தெரிய வந்துச்சு அப்படிங்கிறதால அது சொல்ல தவறிட்டோம். இப்போ இந்த டாக் டிவி ஆப்ரேட்டர்ஸ்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றத மிக மிக சுலபமா கூகுள் சர்ச்சில் போயே தெரிஞ்சுக்க முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க மொபைல்லையோ இல்லை பிசிலையோ கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் டாக் டிவி ஆதார் சென்டர் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ண அந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் கீழே வாங்க, டாக் டிவின்னு போட்டு பேக் சென்டர் பிடிஎஃப். ஆ இதில் பாருங்க, வரிசையா தமிழ்நாட்டுக்குள்ள எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை சென்டர்ஸ் இருக்கு, அதோட அட்ரஸ் என்னன்றதை தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது நீங்க வரிசையா பார்க்கலாம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் முந்நூற்றி பதினோரு சென்டர்ஸ் இருக்கு. அது போக டேபு அப்படின்னு சொல்லி அது ஒரு இரநூத்தி முப்பது சென்டர்ஸ் இருக்கு. இது ஒரு ஒரு விங்ஸுமே தனித்தனியாக தனித்தனியாக தான் கொடுத்துருக்குறாங்க. நீங்க இதுல பார்த்தாலே நமக்கு தகவல் தெளிவா தெரிஞ்சிடும். சரிங்களா? இதோட லிங்கை கூட கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதை கூட டவுன்லோட் பண்ணா இந்த பிடிஎஃப் வரும். பிடிஎஃப்ல கூட நீங்க பாத்துக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இந்த சென்டர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த சென்டர்ஸ்ல தான் நம்ம ஜூன் மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த நடைமுறை இருக்குது. இப்போவும் நடைமுறையில் இருக்கு. நிறைய பேர் ஆதார் கார்டு எடுத்து பயன்பெற்றிருக்காங்க. இப்போ இதுல நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் திரும்பவும் உங்களுக்கு அறிவுறுத்துறேன். ஆதார் கார்டுல உங்க பெயர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. உதாரணத்துக்கு ராஜலக்ஷ்மி அப்படின்னு ஆதார் கார்டுல இருக்கு. உங்களோட பாப்பாவோட பர்த் சர்டிபிகேட்ல ராஜலட்சுமி சந்திரசேகர்னு இருக்குன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, உங்க குழந்தைக்கு நீங்க ஆதார் கார்டு எடுத்துக்க முடியும். இல்ல உங்க கணவர் பெயர்ல தப்பா இருக்கு, பேர் மிஸ்மேட்ச் இருக்கு அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்ல உங்களுடைய குழந்தை பெயர்ல இனிஷியல் முன்னாடி பின்னாடி மாறி இருக்கு, புள்ளி வச்சிருக்காங்கனாலும் எடுத்துக்கலாம். பெயரை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு பார்க்க வேண்டாம், சிமிலர் மிஸ்மேட்ச் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க. ஆனா முகவரியை பொறுத்த வரைக்கும் பழைய நடைமுறையை நீடிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது குழந்தையினுடைய அப்பாவுடைய ஆதார் கார்டு அல்லது அம்மாவுடைய ஆதார் கார்டுல என்ன முகவரி இருக்கோ அந்த முகவரி குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ்ல இருக்கணும். ஏதாவது ஒரு ஆதாரோட மேட்ச் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அட்ரஸை பொறுத்த வரைக்கும் அதே பழைய நடைமுறை தான் நீடிக்குது. பெயரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, நம்ம தொடர்ந்து அந்த பெயர்ல சின்ன சின்ன மிஸ்மேட்ச் இருந்தாலும் ஆதார் அட்டை எடுத்துக்க முடியும். சரிங்களா? புரிஞ்சுங்களா? இதை தாண்டி இன்னும் டீப்பா போனா இன்னும் வீடியோ லென்த்தா போகும். அப்புறம் கமெண்ட்ல வந்து வீடியோ ரெண்டு நிமிஷம் முப்பத்தி ஏழு செகண்ட்ல தான் தொடங்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க. அதுக்கு நிறைய பேர் சூப்பர் thanks அதுல இருந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன்ற மாதிரி போவாங்க. கமெண்ட்ஸ்க்கும் பதில் சொல்லிடுவோம். ஓம் வெற்றிவேல். சரிங்க நண்பரே, எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் அவங்கள குழந்தைகள் அல்லது சிறுவர்களாக எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆதார் எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட பிறப்பு சான்றிதழ் வந்ததுல இருந்தே எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து வயசு வந்து ஒரு தடை இல்லை. ஆறு மாசத்துல, எட்டு மாசத்துல, ஒரு வயசுல எல்லாம் ஆதார் கார்டு எடுப்பாங்க. நீங்க தாலுகா அலுவலகம் போய் கேட்டீங்கன்னா மூணு வயசுல தான் தொடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மைக்கு என்னன்னா குழந்தைக்கு பிறப்பு சான்றிதழ் வந்ததுல இருந்து நம்ம ஆதார் கார்டு எடுக்கலாம். அதுல இருந்து எத்தனை வயசு வரைக்கும் குழந்தையா கருதப்படுதுன்னா ஆறு வயசு வரைக்கும் அவங்க குழந்தையா கருதப்படுறாங்க. அதனாலதான் இந்த சைல்டு ஆதார் அப்படிங்கிற அந்த ப்ளூ கலர் கார்டு ஆறு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்குது. அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு பெரியவங்களா, அதாவது சிறார்களா எடுத்துக்கிறாங்க, குழந்தைங்களா எடுத்துக்கல. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, குழந்தைக்கு நான் ஆதார் கார்டு எடுத்துட்டேன், ஆனா ஆதாரில் குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் இருக்கிற இடத்துல வெறும் வருஷம் மட்டும்தான் வருது, தேதி மாசம் வரல. நான் எங்கெங்க சுத்தினாலும் அவங்க எங்க எடுத்தீங்களோ அங்க போய் கேளுங்கன்னு சொல்லி அலகழிக்கிறாங்களே தவிர சரியான பதில் கிடைக்கல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆதார் கார்டு ரெனியூவல் பண்ணி இப்போ சைல்டு ஆதார்லாம் வச்சிருப்பீங்க, அப்டேட்டட் பண்ணிருப்பீங்க. ஆஹ் பெரிய சிறார்கள் ஆனோடனே அதை அப்டேட் பண்ணிருப்பீங்க, பயோமெட்ரிக் அதெல்லாம் மாத்திருப்பீங்க. அப்படி பண்ற சூழல்லையும் இது புது ஆதாரா கருதப்பட்டு அவங்களுக்கும் இது வரைக்கும் ஃபுல் டேட்டா பர்த் இருந்தவங்களுக்கு வருஷம் மட்டும்தான் பிரிண்ட் ஆகி வர சூழல் இருக்கு. இதை பத்தி நம்ம கேட்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒரு புது நடைமுறை கொண்டு வந்திருக்கிறதாவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுக்கப்பட்ட ஆதார் கார்டுல எல்லாம் இந்த வருஷம் மட்டும்தான் பிரிண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. பிவிசி கார்டு அப்ளை பண்ணி பார்த்தா அந்த நடைமுறை மாறுமா அப்படின்னு தெரியல. பிவிசி கார்டு யாருன்னா அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதை பத்தி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம அதையும் தெரிஞ்சுக்கிட்டு போட முயற்சி பண்ணுவோம். இப்ப கூடுதலா ஒரு விஷயமும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மே ஒன்னுல இருந்து நிறைய டாக் டிவி ஆப்ரேட்டர்ஸ்க்கு வந்து டேப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேப் மூலியமா நீங்க எடுத்துக்க முடியும். அப்படி டேப் மூலியமா அந்த எடுக்கிற குழந்தைங்களுக்கு ஆதார் அட்டை வெகு சில நாட்கள்லேயே கிடைச்சிது. உதாரணமா ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரத்துக்குள்ளேயே புது ஆதார் கார்டு கிடைச்சிருது. டேப் மூலியமா எடுக்கிறதுல ஒரு விஷயம் என்னன்னா, உங்களோட பர்த் சர்டிபிகேட் நம்பர் பதிவு பண்ணிட்டு அவங்க சர்ச் பண்ண உடனே அந்த டேட்டாஸ் எடுத்துக்கும், எடுத்துக்கிட்டு அப்படியே பண்ணி கொடுத்துட்றாங்க. அதில் அப்லோடிங் எதுவுமே கிடையாது. சரிங்களா? டேப் மூலியமா எடுத்தாங்கன்னா சூப்பர், நீங்க அங்கே எடுத்துக்கலாம். சரி, இப்போ வீடியோவோட ஃபைனலுக்கு வந்துட்டோம். ஆஹ் என்னென்ன ஆவணங்கள்லாம் இதுக்கு வைக்கணும்னு ஏற்கனவே நம்ம மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். உங்க குழந்தையினுடைய பர்த் சர்டிபிகேட் கையில இருக்கணும். அந்த பர்த் சர்டிபிகேட் லேட்டஸ்டா இருக்கிற கியூஆர் கோடோட இருக்கிற பிறப்பு சான்றிதழ் பர்த் சர்டிபிகேட்டா இருக்கணும். அப்புறம் உங்க ரெண்டு பேரோட ஆதார் கார்டு இருக்கணும். ஆஹ் குழந்தையினுடைய அப்பா அம்மாவோட ஆதார் கார்டு இருக்கணும். அப்பா அம்மா ரெண்டு பேரோட ஆதார் கார்டுல யாராவது ஒருத்தர் ஆதார் கார்டு பிறப்பு சான்றிதழ்ல அந்த பர்த் சர்டிபிகேட்ல இருக்க அட்ரஸோட ஒத்து போகணும். இவ்வளவுதாங்க விஷயம். குழந்தைய கூட்டிட்டு அப்பாவோ இல்லை அம்மாவோ போய் ஆதார் எடுத்துக்கலாம். ஆஹ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டேப் மூலியமா எடுத்தாலோ இல்லை டாக்டிவி சென்டர்ஸ் மூலியமா எடுத்தாலோ உடனே உடனே ஆதார் கார்டு கிடைச்சிருது. அதனால இதுல பயன்பெற்றுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது மாதிரியான காணொலிகள் தொடர்ந்து நீங்க பெறணும் என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு மற்றவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. இது சார்ந்த குழப்பத்துல இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் முக்கியமா இந்த சர்க்குலர் சொன்னேன் இல்லையா, அந்த சர்க்குலரை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்க கூட போய் சர்க்குலர் ஓப்பன் பண்ணி படிச்சுக்க முடியும். சரிங்களா? இன்னும் இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information information is wealth.